சரோஜா சரோஜா என்று ராமநாதனின் குரல் கூடத்தில் எழுந்தது. சமையலறையில் காலை சமையலை முடிக்கும் தருவாயில் இருந்த சரோஜா, ஒரு நிமிஷம் இருங்கள் வருகிறேன் என்று குரல் கொடுத்தாள். அவளுடைய அகராதியில் ஒரு நிமிடம் என்பது ஐந்து அல்லது பத்து நிமிடங்களாகிவிடும் என்பதை அனுபவத்தில் உணர்ந்த ராமநாதன் கையிலிருந்த பத்திரிகையை மேசை மீது வீசிவிட்டு சமையலறைக்கே வந்தார். அப்படி என்ன கொள்ளை போகிற அவசரம் என்ற பாவனையில் சரோஜா நிமிர்ந்தாள். ஆமாம், நித்யா இன்னமுமா தூங்குகிறாள்? இன்று ஆபீஸ் போக வேண்டாமா என்று கேட்டார். உங்களிடம் சொல்ல மறந்துவிட்டேனே, அவள் லீவு போட்டிருக்காளாம். எங்கேயோ டூர் போகப் போகிறாளாம். நேற்றே சொன்னாள். மனைவியின் இந்த பதில் ராமநாதனுக்குச் சற்றே வியப்பாக இருந்தது. அப்பா அப்பா என்று நிமிடத்துக்கு நூறு முறை கூப்பிடும் நித்யா ஏன் இதை நேற்றே தன்னிடம் சொல்லவில்லை என்று நினைத்தார். மறுநிமிடமே, ஆமாம், நேற்று ஒரு கலியான ரிசப்ஷனுக்கு போய்விட்டு வரும் பொழுது இரவு நேரமாகிவிட்டது. காலையில் சொல்லலாம் என்று இருந்திருப்பாள் என தனக்குத்தானே சமாதானமும் சொல்லிக் கொண்டார். பிறகு, சரி நீ வேலையை பார், எனக்கும் ஆபீஸ் கிளம்ப நேரமாகிவிட்டது என்று சரோஜாவிடம் கூறியவாறே கூடத்துக்குப் போனார். குட் மார்னிங் அப்பா என்ற நித்யாவின் குரல் கேட்டது. முகமலர்ச்சியுடன் தலையை நிமிர்ந்தார் ராமநாதன். மாடிப்படியில் இறங்கி வந்து கொண்டிருந்தாள் நித்யா. Good morning Nithya. அப்பா, உங்களிடம் ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டும். இப்ப முடியுமா? இல்லை சாயங்காலம் வெச்சுக்கலாமா? நீ காபி சாப்பிட்டு விட்டு வா, நிதானமாக பேசலாம். அவசரம் ஒன்றுமில்லை. இவ்வாறு ராமநாதன் கூறும்பொழுதே உள்ளிருந்து லேசான ஒரு முணுமுணுப்பு சரோஜாவிடமிருந்து வந்தது. ஆபீசுக்கு நேரமாச்சுன்னு சொன்னது பெண்ணை பார்த்ததும் மறந்துடுத்தோ என்பதே அதன் பொருளாக இருக்க வேண்டும். சிறிது நேரம் கழித்து அம்மா கொடுத்த காபி டம்ளரை கையில் எடுத்துக்கொண்டு கூடத்துக்கு வந்த நித்யா காபியை ரசித்து குடித்தாள். பிறகு, அப்பா, இன்னும் ஏறக்குறைய ஒரு மாதம் காலை வேளையில் அம்மா கொடுக்கும் காபியை குடிக்க முடியாது என்றாள். விவரமாகச் சொல்லு நித்யா என்றார் ராமநாதன். அப்பா, ஒரு சிறு பீடிகையுடன் முக்கியமான சமாசாரத்தை சொல்லிவிடுகிறேன். நான் பள்ளியில் படித்து முடிக்கும் வரை அம்மா என்னுடன் கூடவே இருப்பாள். பள்ளிக்குப் போகும் நேரம் தவிர மற்றபடி கடைகளுக்குப் போக, பாட்டு வகுப்புக்குப் போக, ஏன் சிநேகிதிகளின் வீட்டிற்கு கூட அம்மா கூடவே வருவாள். நான் காலேஜில் படிக்கும் பொழுது எனக்கு என்று சில தோழிகளே இருந்தனர். ஆண்களோடு ரொம்பவும் பழகியதே இல்லை. எனக்கு பாடம் சொல்லித்தர, உலக விஷயம் பேச, மற்ற எல்லாவற்றிலும் எனக்கு ஒரு சிறந்த நண்பனாக இருந்திருக்கிறீர்கள். படித்து முடித்தவுடன் வேலைக்குச் சென்று விட்டேன். இந்த இரண்டு வருடங்களில் பல பேருடன் பழக வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அவர்களுடன் ஆண்களோ பெண்களோ உத்தியோகம் சம்பந்தப்பட்டவரைதான் பழகியிருக்கிறேன். இருந்தாலும் உலகில் இன்னும் எனக்கு அனுபவங்கள் போதாது. நான் இரண்டு மாதங்கள் லீவு போட்டிருக்கிறேன். நிறைய ஊர்களுக்கு தனியாக போகப் போகிறேன். இங்கிலீஷ் கதைகளில் வருமே, படித்து முடித்தவுடன் உலகப் பயணம் மேற்கொள்ளுவார்கள் என்று. ஏறக்குறைய அதே மாதிரிதான். ஆனால் நான் இந்தியாவை விட்டு போகவில்லை. ஏதோ எனக்கு தோன்றிய விதமாக ஒரு மாதிரி திட்டம் போட்டிருக்கிறேன். இன்று ஆபீஸ் போனதும் லீவு சமாசாரம் தெரிந்து கொண்டு ஓரிரு ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். சில ரயில் டிக்கெட்டுகளும் ரிசர்வ் செய்துவிட்டேன். வரும் ஞாயிற்றுக்கிழமை புறப்படணும். உங்கள் ஆலோசனைகளையும் நீங்கள் சொல்லலாம். நித்யா நிறுத்தவும் ராமநாதன் பெருமூச்சு விட்டார். நித்யா, நீ ஆபீஸ் போய் வா. நானும் புறப்படுகிறேன். இன்று இரவு சீக்கிரமே சாப்பிட்டுவிட்டு நாம் மூவருமே இதை பற்றி பேசலாம். சரியா? சமையல் ரெடி என்று சரோஜா குரல் கொடுக்க இருவரும் ஆபீஸ் செல்லத் தயாரானார்கள். அன்று நித்யா அலுவலகத்தில் நுழைந்த சிறிது நேரத்துக்குள்ளேயே அவள் இரண்டு மாதம் விடுப்பில் போகிறாள் என்பது பரவிவிட்டது. அவளுடைய சக ஊழியர்கள் சிலர், விஷயம் கேள்விப்பட்டோம், ஏது திடீரென்று எனக் கேட்டனர். அவளுடைய நேரடி பாஸ் விசுவநாதன், என்ன நித்யா, மணமாலை ரெடியா என்றார். வயது ஐம்பதை தாண்டிவிட்டாலும் குறும்பும் கிண்டலும் அவர் பேச்சிலிருக்கும். ஆனால் யார் மனத்தையும் புண்படுத்த மாட்டார். அப்படி ஒன்றுமில்லை. நான் கொஞ்சம் ஊர் சுற்றி பார்க்கப் போகிறேன். கோவில் பிரார்த்தனை எதுவுமில்லை. நித்யா சிரித்தவாறே சொன்னாள். அநேகமாக எல்லோருக்கும் இதே பதிலைத்தான் சொன்னாள். விசுவநாதன் விடவில்லை. ஓ அப்படியா? இருந்தாலும் நீ ஏதேனும் விசேஷத்துடன்தான் திரும்பி வருவாய் என்று என்னுள் மனது சொல்லுகிறது என்றார். உங்கள் உள்மனதை கொஞ்சம் கட்டி வையுங்கள் சார் என்று புன்னகை மாறாமல் சொன்ன நித்யா, சார் லீவ் சாங்ஷன் ஆயிடுமில்லையா என்று கேட்டாள். அதெல்லாம் ஆகிவிடும் நித்யா, கவலைப்படாமல் போய் வா என்றார். அதன் பிறகு வேறு சில நெருங்கிய தோழிகளிடமும் விடைபெற்றுக் கொண்டு அன்று மாலை சீக்கிரமே வீடு திரும்பிவிட்டாள் நித்யா. இரவு சாப்பாட்டிற்கு பிறகு தொடங்கிய மூவர் மாநாட்டில் ராமநாதன் பேச்சை துவங்கினார். சரி நித்யா, இப்பொழுது சொல், எங்கேயெல்லாம் போவதாக உத்தேசம்? தன் மனத்திலுள்ளவைகளை எல்லாம் திரட்டி எடுத்துக்கொள்ள சிறிது நேரம் எடுத்துக்கொண்டு ஒரு முடிவுக்கு வந்தவளாக தொண்டையை சரி செய்து கொண்டு நித்யா பேசினாள். அப்பா, நான் போகப் போகும் ஊர்கள் மதுரை, திருவனந்தபுரம், கன்னியாகுமரி, பெங்களூரு, மும்பை, டெல்லி. நான் இந்த ஊர்களை தேர்ந்தெடுத்ததற்கு காரணங்கள் என்ன? மதுரை மீனாட்சியை தரிசிக்க வேண்டும். அத்துடன் அந்த காலத்திலேயே அநீதியை எதிர்த்து முழக்கமிட்ட கற்புக்கரசி கண்ணகியோடு இணைந்த ஊர் அது. உண்மையில் பொறுமையின் எல்லையை கடந்து பெண் சீறி எழுந்தால் என்னவாகும்?
என்பதற்கு இன்றும் சான்றாக இருக்கும் ஊர் அது. இரண்டாவது திருவனந்தபுரம். சமீபத்தில் பரபரப்பை ஏற்படுத்திய கோயில் அல்லவா அனந்த பத்மநாபசாமி கோவில். கோவிலுக்கு வருவோர் எண்ணிக்கை சமீப கால செய்திகளுக்குப் பிறகு பல மடங்கு உயர்ந்துவிட்டதாக அர்ச்சனை சீட்டு விற்பனையின் மூலமாக வெளியானதாம். இதை ஒரு பத்திரிகையில படித்தேன். சாதாரணமாக கடவுளின் செயலால் மனித வாழ்க்கையில் உயர்வு தாழ்வு ஏற்படும். ஆனால் மனிதர்களின் செயலால் கோவிலின் செல்வாக்கும் மாறுவதை இதன் மூலம் உணர முடிகிறது. இந்த ஆர்வமே அந்த ஊருக்குப் போகத் தூண்டியது. கன்னியாகுமரி நீலக்கடல் ஓரத்தில் நின்று தவம் புரியும் அந்த தாய் நம்மையும் நம் நாட்டையும் காக்கவே தவம் புரிவது போல் இருக்கிறது. இதைக் காண வேண்டாமா? மற்ற ஊர்கள் எல்லாம் ஒரே தேசத்தில் எப்படி மாறுபட்ட கலாசாரங்களையும் வாழ்க்கை முறைகளையும் கொண்டுள்ளன என்று நேரில் பார்க்கவே தேர்ந்தெடுக்கப்பட்டன. இங்கிருந்து மதுரைக்கு ரயிலில் செல்லுகிறேன். அங்கிருந்து திருவனந்தபுரம், கன்னியாகுமரி ஆகிய இடங்களுக்கு பஸ் மூலம் போகிறேன். கன்னியாகுமரியிலிருந்து பிற ஊர்களுக்கெல்லாம் ரயிலுக்கு முன் கூட்டியே பதிவு செய்துவிட்டேன். தேவையான பணம், அத்துடன் கிரெடிட் கார்டுகள் வைத்திருக்கிறேன். வரும் ஞாயிறு காலை புறப்படுகிறேன். எனக்கு தேவையான சாமான்களை ஓரிரு நாட்களில் தயார் செய்து விடுகிறேன். நித்யா முடித்ததும் அவளுடைய பெற்றோர்கள் சற்றே அசைந்து கொடுத்தனர். சரோஜாதான் முதலில் பேசினாள். நித்யா, ஒரொரு இடம் ஒரொரு மாதிரி இருக்கும். என்ன செய்ய போறே என்றாள் கவலையுடன். அம்மா, நான் சின்ன குழந்தை இல்லை. நல்லது கெட்டது தெரியும். நீ கவலைப்படத் தேவையில்லை என்று கூறி அப்பாவை பார்த்தாள் நித்யா. அப்படி இல்லை நித்யா, எங்களால் கவலைப்படாமல் இருக்க முடியாது. அதே சமயம் நீ மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அடிக்கடி எங்களுக்கு போன் செய். இதற்கும் பெங்களூரு, டில்லி ஆகிய இடங்களில் என் சிநேகிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் விலாசம் தருகிறேன், போன் நம்பருடன். அவர்கள் உதவி தேவைப்பட்டால் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றார் ராமநாதன். சரி அப்பா என்று நித்யா கூறவும் சரோஜா, உனக்கு வழியில் சாப்பிட ஏதாவது செய்து தருகிறேன் என்றாள். சிரித்தவாறே நித்யா, கொஞ்சமாக கொடும்மா என்றாள். அப்புறம் சிறிது நேரம் பேசிவிட்டு அவரவர்கள் படுக்கையை நாடிச் சென்றனர். ஞாயிற்றுக்கிழமை மாலை மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ஜே ஜே என்று கூட்டம். அம்மன் சன்னதி, சாமி சன்னதி எங்கும் அலை அலையாக மக்கள் தரிசனம் செய்து கொண்டும் தரிசனத்திற்கு காத்து கொண்டுமிருந்தனர். உள்ளூர் மக்களும் வெளியூர்காரர்களும் நிரம்பி வழிந்தனர். விளக்குகள் ஒளியை வீசின. பொற்றாமரை குளத்திற்கருகே படிகளில் உட்கார்ந்து அந்த அழகையும் அமைதியையும் ரசித்துக் கொண்டிருந்தனர் சிலர். சுமார் இரண்டு மணி நேரமாக நித்யாவும் அதே கோவிலில்தான் இருக்கிறாள். ரயிலில் வந்து இறங்கியதும் கோவிலுக்கு அருகாமையிலேயே ஓர் ஓட்டலில் அறை எடுத்துக் கொண்டாள். குளித்து டிபன் சாப்பிட்டுவிட்டு கோவிலுக்கு வந்துவிட்டாள். ஒவ்வொரு இடமாக கோவிலில் பார்த்து ரசித்துவிட்டு பொத்தாமரை குளத்து படிகளில் உட்கார்ந்தவாறு சுற்றுமுற்றும் பார்த்தாள். பாண்டியர்களின் தலைநகராக விளங்கிய மதுரை மன்னர்களின் ஆட்சியில் எப்படி இருந்திருக்க வேண்டும்? புரவிகளும் தேர்களும் பல்லக்குகளும் ஆங்காங்கே சென்று கொண்டிருக்கும். அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்குச் சிறப்பான மரியாதை இருக்கும். தலையில் கிரீடம் இருந்தாலும் மன்னர்களின் கிரீடத்துடன் தலைவலியும் பிரச்சினைகளும் நட்பு கொண்டிருக்கும். எந்த எதிரி மன்னன் படையெடுப்பானோ, எந்த சேனாதிபதி அல்லது எந்த மந்திரி தனக்கு எதிராகச் சதி செய்வானோ, அரண்மனையில் எத்தனை உளவாளிகள் இருப்பார்களோ என்று சதா நினைத்துக் கொண்டிருக்க வேண்டும். இல்லையென்றால் ஒருவன் சிறந்த மன்னனாக விளங்குவது எப்படி? இன்று மட்டும் என்ன, ஏதோ ஒரு விதத்தில் அரசியல் சூழ்ச்சிகளும் ஒருவரை ஒருவர் கவிழ்க்கும் முயற்சிகளும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் வளர்ந்துவிட்டன. படித்தவர் முதல் பாமரர் வரை இதை கூறுகின்றனர். ஆனால் எல்லாருடைய உள்ளங்களும் உயர்ந்துவிட்டதா அல்லது எண்ணங்கள் பம்பட்டுவிட்டதா? ஹலோ நித்யா, நீதானா என்ற குரல் அவளுடைய சிந்தனைகளை மேலே வளரவிடவில்லை. நிமிர்ந்து பார்த்த நித்யாவின் அருகில் அவளை விட இரண்டு அல்லது மூன்று வயது அதிகமுள்ள ஒரு நங்கை நின்றிருந்தாள். பார்த்தவுடனேயே கவரும் அழகு கொடி போன்ற தேகம். ஏய் நித்யா, என்னை தெரியவில்லையா என மீண்டும் அந்த பெண் கேட்டதும் படியிலிருந்து எழுந்த நித்யா, ஹாய் ராதா, திடீரென்று உன்னை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்துவிட்டேன் என்று அந்த பெண்ணின் கரங்களைப் பற்றிக் கொண்டாள். நித்யா, நீ எப்ப வந்தாய் மதுரைக்கு? இப்ப என்ன பண்ணரே? எங்கே இருக்கே என்று கேள்விகளை அடுக்கினாள் ராதா. நித்யா பதில் கூறுவதற்குள் ஓர் இளைஞன் கையில் தேங்காய் பழத்தட்டுடன் நெருங்கி வந்தவாறே, ராதாவா போகலாம் என்றான். அப்பொழுதுதான் பெண்கள் இருவரும் கை கோர்த்துக் கொண்டிருப்பதை கவனித்து, ராதா இவங்க யாரு என்றான். கண்ணன், இவள் என் காலேஜ் தோழி நித்யா, ஒரு வருடம் ஜூனியர். ரொம்ப நாள் கழித்து பார்க்கிறேன். நித்யா, இவர் என் கணவர் கண்ணன். இருவரும் ஒருவருக்கொருவர் வணக்கம் தெரிவித்துக் கொண்டனர். கண்ணன், மிஸ் நித்யா, நீங்களும் இதே ஊர்தானா என்று கேட்கவும், இல்லை சார், நான் சென்னையில் ஒரு கன்சல்டன்சியில் வேலை செய்கிறேன். என் பெற்றோருடன் வசிக்கிறேன். இன்று சாயந்திரம்தான் இங்கு வந்தேன். நான் ஓட்டலில் தங்கியிருக்கிறேன். தற்செயலாக ராதாவை பார்த்தேன் என்றாள் நித்யா. நித்யா, உன்னை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். நீ எங்கள் வீட்டிற்கு வா. இங்கே எவ்வளவு நாள் இருப்பே என்றாள் ராதா. ராதா, நான் இன்னும் இரண்டு நாட்கள் இருப்பேன். நீ அட்ரஸ் கொடு. நான் நாளை காலை வருவேன். உனக்கு தொந்தரவில்லையே?
என்ன நித்யா இப்படியெல்லாம்? அவர் ஆபீஸ் போன புறம் நான் தனியாகத்தான் இருப்பேன். நீ கண்டிப்பாக வரணும். ஏமாற்றக்கூடாது. நிச்சயம் வருவேன் ராதா என்று கூறி ராதாவின் விலாசத்தை வாங்கிக் கொண்டு எப்படி வருவது என்ற விபரத்தையும் கேட்டுக்கொண்டாள். கண்ணனும், மிஸ் நித்யா, நாளை காலை உங்களை நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருப்போம் என்றான். பிறகு இருவரும் விடை பெற்றுக் கொண்டு சென்றனர். அந்நியோன்யமாகச் செல்லும் அந்த தம்பதிகளை பார்த்துக் கொண்டிருந்த நித்யா கூட யாரும் குழந்தைகளில்லை என்பதை கவனித்தாள். பிறகு கை கடியாரத்தை பார்த்தவாறேதான் தங்கியிருந்த ஓட்டலை நோக்கி நடந்தாள். நித்யா இன்னும் எங்கெல்லாம் சென்றாள்? யார் யாரை சந்தித்தாள்? அவர்களுடைய கதைகளை அடுத்த பாகத்தில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.